மக்களே, ஒரு பெரிய கொஸ்டின், நம்ம இந்த டேங்கை சுத்தம் பண்ணி வீடியோ போடலாமா அப்படின்னு கேட்டிருந்தோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய மீன் சொல்லியிருந்தீங்க. விரால் மீன், அவுரி, கோல்டு ஃபிஷ்ஷு, கட் ஃபிஷ்னு நிறைய சொல்லியிருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டேங்கை சுத்தம் பண்ணணும். இதை சுத்தம் பண்ணி இதுக்கு ஒரு ஃபில்டர் மாட்டணும். இதை பற்றி உங்களுக்கு வீடியோ வேணுமா? அதை கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் மறக்காமல் ஏதாவது கொஞ்சம் ரேரான வெரைட்டியாக சொல்லுங்கள். அது நம்ம நல்ல தண்ணி ஆற்றுல கிடைக்கிறது கொஞ்சம் யாருக்குமே பிடிக்க முடியாத மாதிரி மீனாக சொல்லுங்கள். அதை பிடிச்சி இதில் வளர்த்து இவருக்கு டீம்மேட்டாக உள்ள. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவருக்கு பேர் வச்சுட்டேன். இது வந்து ஆம்பளை மீன் தான் இருந்தாலும் நான் தாமரைன்னு பேர் வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த பேர் பிடிச்சிருக்கா, இல்லாட்டி வேறு ஏதாவது பேர் வைக்கலாமா? தாமரைக்கு பதிலாக வேறு என்ன பேர் வேணால் சொல்லுங்கள், வைக்கலாம். கொஞ்சம் நல்லா ஸ்டைலாக சொல்லுங்கள். இங்கே வரும் எப்படி இருக்கான்னு முறைச்சி பார்த்துட்டு இருக்கான். பேர் வச்சதுலேருந்து ரொம்ப குஷி ஆகிட்டான். தாமரை இங்க பாருங்க, கோச்சிக்கிட்டானான்னு தெரியல, எனக்கு என்னடா பொண்ணு பேரை வச்சுருக்கேன்னு. ஆனால் அங்கே பாருங்க, ரொம்ப முண்டிக்கிட்டு இருக்கான். நான் வந்தாலே சரி, நான் வீட்டுக்கு வந்தேன்னா சரி, அவன் டேங்க்கு முன்னாடி ஒடியாந்துருவான். இத்தனைக்கும் நான் அவனை பார்க்கறது கூட கிடையாது, கண்டுக்கிறதும் கிடையாது. ஆனால் ரொம்ப பாசக்கார பையன். இங்கே வரும் கூப்பிட்றேன், சலா தாமரை வாடிங்க. பார்த்தீங்களா, ரொம்ப பாசக்கார பையன் தான் மக்களே. பிடிச்சிருந்தா லைக்கை போட்டுருங்க.